Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பனிரெண்டாவது ஐபிஎல் தொடர் நாளை துவங்க இருக்கிறது. இதில் முதல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி சென்னை அணிக்கு அல்லது பெங்களூரு அணிக்கு என்று அல்லாது Dhoni யா கோலியா என்றே தற்போது கிரிக்கெட் ரசிகர்கள் பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் முதல் போட்டி நாளை சென்னையில் இருக்கும் சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த முதல் போட்டி சென்னையில் நடைபெறுவதால் கண்டிப்பாக சென்னை வீரர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஏனென்றால் ரசிகர்கள் அனைவரும் சென்னை அணி வீரர்களை மிகவும் உற்சாகப்படுத்துவார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடன் மோதிய கடைசி ஆறு போட்டிகளில் பெங்களூரு அணி ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி மோதிய இருபத்தி மூன்று போட்டிகளில் பதினைந்து போட்டிகளில் சென்னை அணியே வெற்றி பெற்றுள்ளது. வெறும் ஏழு போட்டிகளில் மட்டுமே ராயல் சேலஞ்சர்ஸ் அணிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. அதிலும் சென்னையில் நடைபெற்ற ஏழு போட்டிகளில் ஆறு முறை சென்னை அணியே வெற்றி பெற்றிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தை பொறுத்தவரையிலும் அது ஒரு பேட்டிங் பிச் என்று கூறப்படுகிறது. இதனால் முதலில் பேட் செய்யும் அணி கண்டிப்பாக குறைந்தபட்சம் நூற்றி எண்பது ரன்களாவது எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இரண்டாவதாக பேட்டிங் செய்யும் அணிக்கு வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. சென்னை அணியை பொறுத்தவரையிலும் லுங்கி நிக்கிடி சிறிய காயம் காரணமாக தற்போது விலகி இருக்கிறார். சென்னையில் Dhoni, வாட்சன், ரெய்னா, டூப்ளசிஸ் ஆகியோர் பேட்டிங் இருக்கும். பெங்களூரு அணியில் விராட் கோலி, டிவில்லியர்ஸ், ஹெட்மில்லர், ஸ்டோனிஸ் ஆகியோர் பேட்டிங்கில் சிறப்பாக இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. சென்னை அணியை பொறுத்தவரையிலும் ஜடேஜா, இம்ரான் தாஹிர், ஹர்பஜன் சிங் ஆகியோர் எதிரணிக்கு கடுமையான நெருக்கடிகளை கொடுப்பார்கள் என்றும், அதே சமயம் பெங்களூருவில் சாகலுடைய சுழற்பந்து சென்னையில் அதிகமாக எடுபடும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் இதுவரை நடந்து முடிந்த போட்டிகள் மற்றும் புள்ளி விவரங்கள் அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது சென்னை அணிக்கே வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் ஆகிய இரண்டு அணிகளுமே மிகவும் வலுவான அணி என்பதால் கண்டிப்பாக நாளைய போட்டி மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இதற்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ரசிகர்கள் அனைவருமே மிகவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். சரி, இப்போ நாளைக்கு நடக்க போகிற CSK மற்றும் ஆர்சிபி மேட்ச்சில் எந்த டீம் வந்து வெற்றி பெறும், அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஐபிஎல் சீசனில் உங்களுடைய சப்போர்ட் வந்து யாருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.